உட்கார்ந்தால் போட்டோ, நின்றால் போட்டோ, சாப்பிட்டால் போட்டோ, குளித்தால் போட்டோ, தனிப்பட்ட விஷயம் சார்ந்த போட்டோ, இன்னும் பல என்று ஊழியர்களாகிய நீங்களே தரம் தாழ்ந்த நிலைக்குச் சென்று உங்கள் மதிப்பை கெடுத்துக் கொண்டால் உங்கள் சபை விசுவாசிகள் உங்களை எப்படி மதிப்பார்கள்? மந்தைக்கு மாதிரியாக இருக்க வேண்டிய மேய்ப்பர்களே வேறு மாதிரியாக இருந்தால் மந்தைகளின் நிலை? அடுத்தவர்கள் உங்களை பாராட்டுவதற்கு முன்பாக உங்கள் சபை விசுவாசிகள் உங்களை அங்கீகரிப்பார்களா என்று யோசித்துப் பாருங்கள். எதை சோஷியல் மீடியாவில் போட வேண்டும், எதை போடக்கூடாது என்று பொதுவான ஞானம் நம்மிடமே இல்லாத பட்சத்தில் சமுதாயத்தில் எங்ஙனம் மாற்றத்தை கொண்டு வர முடியும்? சிலர் விதவிதமான தாடியுடன் போட்டோ பகிர்வது, சிலர் தங்கள் உடலை மேலாடையின்றி காண்பித்துக் கொள்வது, சிலரோ செல்பி பிரியர்களாய் அவர்களோடு இவர்களோடு என்று எவரையும் விடாமல் போட்டோ எடுத்து அதற்கு நாலு கமெண்ட் எதிர்பார்ப்பது போன்ற அநாகரீக காரியங்களில் ஈடுபடுவதை பார்த்து வேதனையடைந்ததுண்டு. ஆகவே எல்லாரும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். ஆனால் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் அப்படியெல்லாம் மனம் போன போக்கில் வாழ முடியாது. வாழ்ந்தால் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியாது. மிகவும் கவனமாயிருங்கள்.